உதகை எல்க்ஹில் பாலதண்டாயுதபாணி கோவிலில் கரடி புகுந்ததால் கலக்கம். சிவன் சந்நிதியில் இருந்து எண்ணெய் பாட்டிலை எடுத்து குடித்த காட்சி வைரல். பொதுமக்கள், பக்தர்கள் பீதி. உதகை எல்க்ஹில் எல்க்ஹில்லில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவிலில் கரடி ஒன்று பகல் நேரத்திலேயே புகுந்து சிவன் சந்நிதியில் வைக்கப்பட்டிருந்த விளக்கேற்றும் எண்ணெய் பாட்டிலை லாவகமாக எடுத்து சென்று குடிக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகியுள்ளது. இந்த காட்சி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. மலைப்பகுதியான எல்க்ஹில் பகுதியில் அடிக்கடி வனவிலங்குகள் நடமாடினாலும், கோவில் சன்னதிக்குள் நேரடியாக கரடி புகுது புகுவது அரிதான சம்பவம் என பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பகல் நேரத்திலேயே கோவில் பின்புற காட்டுப்பகுதியிலிருந்து வந்த கரடி எந்த தங்கு தடையுமின்றி நேரடியாக சன்னதிக்குள் நுழைந்தது. பக்தர்கள் வழக்கமாக வைக்கும் எண்ணெய் பாட்டில்களை ஆய்வு செய்து இரண்டை வாயால் பிடித்து கொண்டு வெளியே சென்று குடித்துள்ளது. இதை அங்கிருந்தவர்கள் வீடியோ எடுத்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனால் பக்தர்கள் பீதி அடைந்துள்ளனர். கோயில் பாதுகாப்பு குறித்து கேள்விகள், வனவிலங்கு நடமாட்டம் மீண்டும் அதிகரிப்பது குறித்து கவலையும் தெரிவித்தனர். கரடி உணவுக்காக கோயில் பகுதிக்குள் வந்திருக்கலாம். இரவு நேரங்களில் யாரும் தனியாக கோவிலுக்கு செல்ல வேண்டாம். கோவில் சுற்றுப்புறத்தில் உணவுப் பொருட்கள், பழங்கள், எண்ணெய் போன்றவற்றை வெளியே வைக்க வேண்டாம் என பொதுமக்களிடம் வனத்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது.